Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த 5 கன்றுகளுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல கலர் விழுந்திருக்கு. எல்லா கன்றுகளுமே குறைய சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ லட்சணமான கன்று. இங்கே இருக்கக்கூடிய கன்று பாருங்கள், எந்த அளவுக்கு முக லட்சணம், எந்த அளவுக்கு கலர் விழுந்திருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி தண்ணி தீனிக்கு எல்லா கன்றுகளுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த கன்றுகள் எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே சேமான கன்று தாங்க. நல்ல தண்ணி தீவனத்துக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. கன்றுகளில் எந்த ஒரு குறையும் இல்லை. இதனுடைய ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மார்க்கெட் ப்ரைஸ் 75,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 60,000க்கு 5 கன்றுகளும் தந்துறதா சொல்லியிருக்காரு. கன்றுகள் பாருங்கள், 5 கன்றுகளுமே நல்ல வாட்ட சாட்டமாக நல்ல ஒரு அற்புதமான கன்றுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. ரேட்டும் அனுசரித்து கொடுப்பாரு. கன்றுகள் இதோட இன்னும் நிறைய கன்றுகள் இருக்குது. நீங்கள் அவருடைய கட்டுத்தரைக்கு போனீங்கன்னா போதும், எந்த கன்று வேணுமே செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வரலாம். கன்றுகள் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கலர் விழுந்திருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் உங்களுடைய வீட்டில் கொண்டு போய் கட்டுனீங்கன்னா கூட யாருமே பழிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு லட்சணமான கன்று. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசி கன்றுகளை வாங்கிக்காங்க.